Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் இந்திரா ஃபெலோஷிப்ல இருந்து திருமிகு கிருத்திகா தரன் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் பாலாஜி அவர்களுக்கும் வாய்ஸ் ஆஃப் சவுத் அன்பான நேயர்களுக்கும்.
மேம், இப்போது அதிரடியாக பெங்களூரு சிறப்பு நீதிமன்றம் நிர்மலா சீதாராமன், ஜே பி நட்டா மற்றும் கர்நாடகாவை சார்ந்த விஜேந்திரா நளின்குமார் கட்டீல் என்கிற நான்கு நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அதன்படி இப்போ திலக் நகர் காவல் நிலையத்துல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. Three eighty four punishment for extortion, மிரட்டி பணம் பறித்தல், நூத்தி அறுபது பி கிரிமினல் கான்ஸ்பிரசி, குற்ற சதி, இப்படி பல ஒரு மூணு வழக்கின் கீழே அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது மிரட்டி பணம் பறிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆதர்ஷ் ஐயர்னு சொல்லக்கூடிய ஜனாதிகார சங்கர்ஷ பரிஷத் அப்படின்ற அமைப்பின் சார்பில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதை நம்ம எப்படி பார்க்கணும்? ஒரு பக்கம் ஒன்றிய அமைச்சரின் மீதே வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்றது ஒரு நேஷனல் வைடு நியூஸாகவும் மாறி இருக்கு. நீங்க எப்படி இதை பார்க்குறீங்க?
அ உண்மையா சொன்னா எலக்ட்ரல் பாண்ட் விஷயத்துல வந்து எதிர்க்கட்சிகளும் சேர்ந்து மெத்தனமாக அணுக வேண்டிய ஒரு விஷயம் ஆயிடுச்சு. நம்மளுக்கு தெரியும் எலக்ட்ரல் பாண்ட் அப்படிங்கிறப்ப தொழிலதிபர்கள் பெரும்பாலும் ஆளுங்கட்சிக்கு தான் அதிகமா பணம் கொடுத்திருக்காங்க. சும்மா அதுல வந்து போட்டிருக்காங்க, அதுல திமுக கொஞ்சம் வாங்கினாங்க, அவங்க வாங்கினாங்க அப்படின்னு. இருந்தாலும் சில கட்சிகள் எலக்ட்ரல் பாண்டை எடுக்கவே இல்லை. ஹோப் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து அவங்க யூஸ் பண்ணவே இல்லை, எங்களுக்கு வேண்டாம், அது வேண்டாம் அப்படின்ட்டாங்க. சோ உங்களுக்கு வசூல் செய்யணும் அப்படிங்கும்போது இதுல ரெண்டு விதமான தொழில்கள் இருக்கும். ஒண்ணு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஆளுங்கட்சியை பகச்சிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எலக்ட்ரல் பாண்ட் அப்பயே நம்ம ஒரு தீவிரமா இந்த மாதிரி விவாதம் பண்ணியிருக்கோம். ரெண்டு மூணு விதமா இருக்கும். ஒண்ணு, இடி ரெய்டுக்கு பிறகு வந்த ஒரு லிஸ்ட்டை நம்ம படிச்சோம். இடி ரெய்டு முதல்ல பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் போய் ஓடி போய் எலக்ட்ரல் பாண்ட் வாங்கி இடி ரெய்டை வந்து அதுக்கப்புறம் அமைதியாக்கின ஒரு தொழில்கள் லிஸ்ட்டை படிச்சோம். இரண்டாவது என்ன அப்படின்னா, எலக்ட்ரல் பாண்ட் வாங்கின பிறகு கான்ட்ராக்ட். இப்ப டெல்லியில வந்து இந்த பிரிட்ஜு கான்ட்ராக்ட், அந்த கான்ட்ராக்ட்லாம் வந்து எலக்ட்ரல் பாண்டுக்கு கொடுத்த பிறகு வந்த கான்ட்ராக்ட். இந்த ரெண்டு வகைகள் நம்ம ஓரளவுக்கு பார்த்ததுல மத்திய அரசு எதுக்காக கொடுத்திருக்காங்க அப்படின்னா, ஒண்ணு கான்ட்ராக்டுக்காக எலக்ட்ரல் பாண்ட் வாங்கியிருக்காங்க. இரண்டாவது இடி ரெய்டு அப்படி அப்படிங்கிற ஒரு விஷயத்துல மிரட்டி பணம் பறிக்கிறதுக்கு, அதாவது பணம் பறிக்க நம்ம சொல்ல முடியாது, இடி ரெய்டு வந்த பிறகு அதிலிருந்து தப்பிப்பதற்காக இன்னொன்னு வந்திருக்கு. இப்ப இந்த வகை கேஸ் எப்படின்னா, இடி ரெய்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்த தான் பிரச்சனையா இருக்கு. இப்ப வந்து நீங்க வந்து இந்த ரெண்டுத்தையும் தாண்டி இல்லாத கேஸ் இருக்கும் இல்லையா?
ரெண்டு வகை நம்ம முன்னாடி ஆராய்ஞ்சு இந்த இந்த கம்பெனிலாம் இப்படி இருக்குங்க, இந்த கம்பெனிலாம் இப்படி இருக்குங்கன்னு நம்ம அலசி ஆராயாம இல்ல. எல்லா எலக்ட்ரல் பாண்டையும் அலசி ஆ
எந்தெந்த கம்பெனிகள் யார் யார் கொடுத்தாங்கன்னு உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகு அதை வெளியிட்டுச்சு தேர்தல் ஆணையம். அதெல்லாம் இப்ப நம்ம பார்த்தோம். இப்போ அதோட இது இந்த கேஸ் கிடையாதா?
பார்த்தோம்.
அப்போ இது வேற கேஸா?
அது கிடையாது. இது வந்து மூணாவது வகை.
ஆ ஓகே
நீ வந்து எலக்ட்ரல் பாண்ட் வாங்காட்டி கேஸ் போட்டுருவோம். அந்த வகையை சார்ந்தது இது. இது வந்து என்ன ஆயிருக்கு அப்படிங்கிறப்ப, ஆதர்ஷ் ஐயர் பற்றிய தகவல்கள் தெரியல. அவர் ஆனா ரொம்ப நாளாவே வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. முயற்சி பண்ணி இந்த கேஸ எடுங்க அப்படின்னு சொல்லி கமிஷனர் வரைக்கும் போயிருக்காரு. யாருமே இந்த கேஸை எடுக்கல. ஏன்னா யாருமே எஃப்எம்க்கு கஷ்டம் தானேங்க. இப்ப நானும் நீங்களும் ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டருக்கு எதிரா கேஸ் போட்ட முடியுமா? அப்படிங்கிறப்ப திடீர்னு திலக் நகர் போலீஸ் ஸ்டேஷன் அந்த எஃப்ஐஆர பதிவு பண்ணியிருக்காங்க. இது பின்னாடி வந்து ஆளும் கட்சி அரசியலும் இருக்கலாம். இல்லைன்னு நான் சொல்லல. ஏன்னா இப்ப siddaramaiah அவர்கள் மேல முடா அப்படின்னு சொல்லிட்டு மைசூர் அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி அதன் மூலமாக நீங்க செஞ்சீங்க, அதனால வந்து நீங்க பதவி விலகணும் அப்படிங்கும்பொழுது அவர் சொல்றாரு, nirmala sitharaman இவங்க ஜே பி நட்டா, அ நம்மளோட பிஜேபி தலைவர் அவங்க எல்லார் மேலேயும் இவர்கிட்ட இப்ப எஃப்ஐஆர் இருக்கு, இப்ப நீங்களும் விலகுங்க அப்படிங்கிற விஷயமா பேசுறாரு. அவரு எனக்கு வந்து இந்த மாதிரி ஆளும் கட்சி பொய்யான வழக்குகளை போட்டு முதலமைச்சர்களை தூக்குவது உங்களுக்கு நம்மளுக்கு தெரியும். இன்னைக்கு கெஜ்ரிவால் வந்து இன்னைக்கு டெல்லியிலேருந்து முதலமைச்சர்ல இருந்து எடுக்கப்பட்டிருக்காரு. எடுக்கப்பட்டிருக்காருன்னா என்ன, அவரே ராஜினாமா பண்ணியிருக்காரு, இன்னொருத்தவங்க வந்திருக்காங்க. அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கும்போது இந்த மாதிரி பிஜேபிகளின் வழக்குகள் தான். இப்படி ஒவ்வொரு முதலமைச்சரா அடுத்து siddaramaiah ஆரம்பிச்சிருக்காங்க. siddaramaiah போ இருந்தாலுமே அங்க டிகேஎஸ், அதுக்கு அடுத்து டிகேஎஸ் கிட்ட வருவாங்க. இப்படி ஒவ்வொருத்தர் மூலமா வழக்கு போட்டு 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 அவங்கள மிரட்டி அவங்கள நிம்மதியா ஆட்சி செய்ய விடாம, அஹ் இப்போ ஒரு முதல்வர் இருக்காருன்னு வச்சுங்க, அவர் வந்து இப்ப கெஜ்ரிவால் பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷமா இந்த எலெக்ஷன் அப்பயே உள்ளதான் இருந்தாரு. ஒரு வருஷமா போட்டு இழுத்துட்டு இருக்காங்க.
ஓகே
அவர் ஆட்சியை பாப்பாரா? முதல்வருக்கு எவ்வளோ வேலை இருக்கு. அவர் ஆட்சியை பாப்பாரா? ஜெயிலுக்கு போயிட்டு போயிட்டு வருவாரா? எத்தனை நாள் தான் அப்படி அவர் இழுக்க முடியும் அப்படின்னு ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு தலைவர்களா இவங்க வழக்கு போட்டு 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 இந்த பிரச்சனையை செய்யும் பொழுது இப்ப இவங்களுக்கே திரும்பி வந்திருக்கு. ஆனா எனக்கு என்ன சந்தேகம், என்ன பிரச்சனை அப்படின்னா, ஏன் இந்த வழக்கு போடுவதை ஆளும் கட்சி எதிர்கட்சிகள் செய்வதில்லை அப்படிங்கும்போது முதன் முதலா ஆளுங்கட்சி மாநிலமான கர்நாடகாவில் சாத்தியப்பட்டிருக்கு. அவரே பாருங்க, ஒரு ஆளுங்கட்சி காங்கிரஸ் ஆளுற மாநிலம், அவர் வழக்கை எடுத்துக்க எடுத்துக்கன்னு ஆதர்ஷ் ஐயர் வந்து எல்லா இடத்துலயும் போய் கேட்டிருக்காரு.
ஓகே
இல்லைங்க வழக்கு போட முடியாது, அதெல்லாம் என்னங்க நீங்க நினைச்சீங்கன்னா என்ன பினான்ஸ் மினிஸ்டர் மேலே வழக்கு போட்டுருவீங்களா அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட அவர் ஆறு ஏழு மாசமா அலக்கழிச்சு இப்பதான் ஏப்ரல்லேருந்து ஏப்ரல் ஆச்சா, இப்ப என்ன ஸ் அக்டோபர் வரப்போது. அது வரைக்கும் அலகழிச்சு அவங்கள்ட்ட இப்பதான் திலக் நகர் போலீஸ் ஸ்டேஷன்ல முதன் முதலா ஃபினான்ஸ் மினிஸ்டருக்கு எதிரா எஃப்ஐஆர் போடுறாங்க. ஆனா இவங்க நினைச்சாங்கன்னா எப்படி எல்லா முதலமைச்சர் மேலயும், ராகுல் காந்தி மேலயும் லோக்கல் போலீஸ்ல போய் எப்படி பதிவு பண்ண முடியும்னு தான் தெரியல. சோ இந்த இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே வந்து கர்நாடகால இருக்கிறதுனால சாத்தியமாயிருக்கு.
ஓகே, இப்போ நீங்க கர்நாடகால தீவிரமா அரசியல செயல்படுறீங்க இல்லையா? இப்போ அதனால siddaramaiah அவர் ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, அதாவது நீங்க என் மீது நடவடிக்கை எடுக்கணும், நான் ராஜினாமா செய்யணும்னு நீங்க வலியுறுத்துறீங்க பாஜகவினர். ஆனா இப்ப நான் கேட்கிறேன், உங்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, nirmala sitharaman பதவி விலகுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கிறாரு. அப்போ இது பொலிட்டிக்கல் ரைவல்ரியாகவும் மாறி இருக்கா, இல்ல திட்டமிட்டே siddaramaiah அவர்கள் நீ என்ன சொல்லணும்னா உன்னையும் நான் சொல்லுவேன் அப்படின்னு அவர் அந்த விஷயத்தை கொண்டு போறாரா?
இல்ல வந்து பிஜேபி வந்து எப்படி அப்படின்னா, ஒண்ணு வாஷிங் மிஷின் கட்சி. அஜித் பவார் மேல எழுபதாயிரம் கோடி அப்படின்னாங்க. இப்ப அவரையே முதல் இதாக்கியாச்சு. அவரே வந்து ஆட்சியில இருக்காரு இப்போ. அ செந்தில் பாலாஜி அவர்களை வந்து வாஷிங் மிஷின்குள்ள கொண்டு வர பார்த்தாங்க. அவர் மேல இருக்கிற வழக்குகள் மேல நான் கருத்து சொல்ல விரும்பல. ஆனா, அவர வந்து அந்த வாஷிங் மிஷின்குள்ள கொண்டு வர பார்த்து தமிழ்நாட்டுல அது நடக்கல. அதனால் இந்த இந்த வாஷிங் மிஷின் பிரச்சனையை உணர்ந்து தான் முதல்வர் வந்து இவ்ளோ பிரச்சனைக்கு பிறகும், அழுத்தத்துக்கு பிறகும் அவரை அசைக்க முடியவில்லை, உறுதியானவர் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அப்படி அப்படிங்கும் பொழுது இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்திலும் கைதுகள் செய்வது, அவர் கட்சிகளுக்கு இழுப்பது, கட்சிகளை உடைப்பது, இந்த மாதிரி விஷயங்களை பாஜக ரொம்ப சர்வசாதாரணமா செஞ்சிருக்கு. இதே அவங்க மேல வழக்கு போடுங்களேன். பாலியல் வழக்கு, பாலியல் போராட்டம், பார்லிமெண்ட்டுக்கு முன்னாடி போராட்டம், ஒலிம்பிக் மெடலை தூக்கியே எறிங்களேன், அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. எரும மாட்டுல மழை பெஞ்ச மாதிரி நிப்பாங்க. இதுவே எனக்கு என்ன அப்படின்னா, அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைனால தான் இவங்க கேஸ் எடுத்திருக்காங்களோங்கிறது எனக்கு ஒரு டவுட் இருக்கு. ஏன்னா எதிர்கட்சிகளால் அவ்வளவு ஈஸியா எந்த இடத்துலயும் அவங்க பதிய முடியாத மாதிரி தான் அவங்க கட்சியை வச்சிருக்காங்க.
ஓகே
ஒண்ணு மிரட்டல் மூலமாகவோ, பணம் மூலமாகவோ ஏதோ ஒரு விஷயம் நடக்குது. நம்மளுக்கு தெரியாது. நம்ம அது மேல நம்ம நமக்கு தெரியாத விஷயத்த பேசக்கூடாது. ஆனா எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. என்ன என் பர்சனல் சந்தேகம் என்ன அப்படின்னா, இங்க தமிழ்நாட்டில இரு பிளவுகள் மாறிவிட்டது. அதில் தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜக தலைவர் வந்து கர்நாடகாவிலும் வலுமிக்கவர்.
ஓகே
சோ அப்படிங்கும்போது அவங்க உள்கட்சி பிரச்சனையில கூட இந்த க இந்த பிரச்சனை வந்து பூதாகாரமா ஆயிருக்கலாம். ஏன்னா அவங்கள பத்தி எது வந்தாலும் வெளியில வராது. இந்த அளவுக்கு வெளியில வந்தாங்கன்னா அவங்களே வெளியில அந்த வீடியோவை அவங்களே வெளில போடுறதெல்லாம் அவங்களுக்கு உண்டு. அவங்களே வந்து ரெய்டுக்கு வந்து வெளில போற பழக்கம்லாம் அவங்களுக்கு உண்டு. ஏன்னா அவங்களுக்குள்ள காலி பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்குள்ளேயே ஒரு வீடியோ தூக்கி போட்டுருவாங்க. அது வந்து பாலியல் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், பணம் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், எதுவா இருந்தாலும் வந்து உண்டு.
இல்ல, தமிழ்நாட்டினுடைய தலைவராக இருக்காரு annamalai. அவர் வந்து கர்நாடகால இருக்கக்கூடிய ஒரு கேஸ மையப்படுத்தி nirmala sitharaman அவர்களை சிக்க வைக்க முடியுமா அப்படின்ற ஒரு அந்த அந்த லாஜிக் செட் ஆகுமா?
அந்த கான்ஸ்பிரசி தான் இதெல்லாம். அரசியல்ங்கிறதே கான்ஸ்பிரசி தானே.
ஓகே,
நம்ம இலுமினாட்டிங்கிறோம்.
Okay
இலுமினாட்டிய கண்ணால பார்த்துருக்கோமா? பார்த்ததில்ல.
okay
ஆனா இலுமினாட்டி இருக்காங்க. நீங்க கம்யூனிஸ்ட் பீப்பிள்ட்ட பேசுங்க. இலுமினாட்டி பொருளாதார அடியாளின் வாக்குமூலம்ங்கிற மாதிரியான புத்தகங்கள்லாம் பத்தி பேசுவாங்க. அத அத சொல்லுவாங்க. முன்னாடி எடுப்பாங்க. பொருளாதார அடியாள் இருக்காங்க. அவங்கள பத்தி தெரியும் அப்படிம்பாங்க. சோ இந்த கான்ஸ்பிரசி தான். இது இது வந்து நம்ம கிசுகிசுன்னு சொல்லலாம். அரசியல் கிசுகிசுக்கள் வகையில தான் annamalai சீதாராமன் விவகாரத்தால் நம்ம இப்படி இந்த விஷயம் வந்து பெருசுபடுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு பேசலாம்.
okay
ஏன்னா நம்மளுக்கு தமிழ்நாடு, க கர்நாடகா ரெண்டு அரசியலும் தெரியும் அப்படிங்கிறனால, இது ரெண்டையும் முடிச்சு போட்டு இப்படி ஒரு அழகான விஷயமா கொண்டு போலாம்.
okay
அவ்வளோதான்.
ஓகே
இப்ப அவங்க செய்யலையா நம்மளுக்கு? அதே மாரி நம்மளும் அவங்கள பத்தி முடிச்சு போட்டு விடலாம். அந்த மாரி செய்யலாம். ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஏன்னா அரசியல்ங்கிறப்ப எல்லா முடிச்சுகளும் இப்படித்தானே வருது. ம்.
ஜனாதிகார சங்கர்ஷ பரிஷத்ன்ற அமைப்பு அமைப்பின் சார்பில் ஆதர்ஷ் ஐயர், பேர்லயே ஆதர்ஷ் ஐயர்னு வந்துருது இல்லையா? குறிப்பா என்ன சொல்லுவாங்கன்னா, nirmala sitharaman ஒரு ஒரு சாதிக்கு உடையவராக இருக்காரு, என்ன வந்து நான் நிறைய பேர் சொல்றாங்க ஊறுகா மாமின்னு கூட கிண்டல் பண்றாங்க நிறைய பேர் என்ன அப்படின்னு கூட தன்னை பட்டவர்த்தனமா சொல்லிட்ட நபர் தான் nirmala sitharaman. இப்போ அவருக்கு எதிராக ஆதர்ஷ் ஐயர்ன்ற ஒரு நபர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு அப்படின்னா அது ஐடியாலஜிக்கலாவும் வந்து நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு இல்லையா?
அ ஆதர்ஷ் ஐயர் அப்படிங்கிறப்ப கர்நாடகால வந்து கவுடா, ஐயர், லிங் இவங்க எல்லாம் வந்து கவுடா, ஐயர் அப்படிங்கிறப்ப ஈஸியா அவங்க வந்து பேர் வந்து ச சர்நேம் போட்டுப்பாங்க.
ஓகே. ம்
அந்த சர்நேம் இல்லாம இப்ப யாரோ சொன்னாங்க, ஓசூர்ல இருந்து கவுடா வந்துட்டாங்க. கனிமொழி மேடம் கவுடான்னு எப்படி ஜாதி பேர கூப்பிடலாம்னு கூட ஒருத்தவங்க கேட்டாங்க. நான் சொன்னேன், இது வந்து இங்க வந்து சர்நேம் கவுடாங்கிறது. <tsk> பேரோடயே ஒட்டி இருக்கும். நீங்க பிரிக்கவே முடியாது.
ம் ம் ஓகே.
யுவே சாமிநாத ஐயர் அப்படிங்கிறோம்ல.
ம் ம்
த திடீர்னு சாமிநாதர் அப்படின்னா நம்மளுக்கு புரியாது. யாரையா சொல்றாங்க அப்படின்னு நெனைப்போம்.
ம்
<tsk> சாமிநாத ஐயர்னா தான் நம்மளுக்கு புரியும். அந்த மாரி செட்டியார் அப்படிம்போம் சில அ பேர. அந்த அந்த மாரி அவங்கள வந்து நம்ம அப்படிதான் உருவகப்படுத்தியிருப்போம். தியாகராஜ ஐயர் அப்படின்னு தான் பேசுவோம்.
ம்
<tsk> அவர் வந்து தியாகராஜர் ஐயரா இல்லையாங்கிறது கூட நம்மளுக்கு தெரியாது.
ம்
அத பத்தி யோசிக்கவே மாட்டோம். அவங்கள வந்து பேரையே அப்படி பேசுறதுனால கர்நாடகத்துல இன்னும் அந்த வழக்கம் இருக்கு. தமிழ்நாட்டுல பெரியார் அப்படிங்கிறனால நம்ம இப்ப நான் இப்ப இப்ப ஒரு வீட் ஒரு வீட்டுக்கு கூப்பிட்டப்ப கிருத்திகா தரேன்னு சொன்னப்ப, உங்க ஃபேமிலி நேம் ஏன் போடலன்னு கேட்பாங்க. இங்க எல்லாரும் அது கேட்பாங்க.
ம் ம்
கேட்கும்பொழுது உடனே நான் இங்க யுஎஸ் வந்ததுலேருந்து இங்க அங்க நார்த் இந்தியன் வீடு அப்படிங்க போறதெல்லாம் அப்படிங்கிறப்ப பெரியார், பெரியார்ன்னு பேசிட்டே இருக்கேன். எங்க போனாலும் பேசிட்டு இருக்கேன்.
ஓகே.
ஈவன் கர்நாடகாலயும் பேசிட்டு இருக்கேன். கர்நாடகா காங்கிரஸ் தலைவர்கள்ட்டயும் சொல்லிட்டு இருக்கேன். ஏன் நீங்க பேர மாத்தீங்க?
நிர்மலா சீதாராமன்னால மிடில் கிளாஸ் பீப்புள் இல்ல வந்து லோயர் மிடில் கிளாஸ் பீப்புள், ஏழ்மையில இருக்கக்கூடிய மக்கள் மட்டும் பாதிக்கப்படல அவங்களுடைய நிதி அமைச்சகத்தினால. ஆனால் இப்போ அப்பர் காஸ்ட் பீப்புள் இருக்கக்கூடிய ஒரு நபரும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குற, நானும் மிரட்டப்பட்டிருக்கேன் அப்படின்னு கொடுக்குறப்போ அது எப்படி நம்ம எடுத்துக்கிறதுன்றத பார்வை இருக்குல்ல.
ஆ சரி. நான் அத ரொம்ப நீட்டி சொல்ட்டேன். சோ அங்க ஆதர்ஷ் ஐயர்ங்கிறது வந்து நம்ம ஐயரா பார்க்க வேண்டாம்.
ம் ம், ம். ஓகே.
நம்ம ஐயர் சமூகம், இவங்களும் ஐயர் சமூகம் அப்படின்னு கிடையாது. நெறைய ஐயர்கள் கம்யூனிஸ்ட்ல இருக்காங்க.
ம், ம், ம்.
நெறைய ஐயர்கள் காங்கிரஸ்ல இருக்காங்க.
ம், ம்.
அப்படிங்கும்பொழுது நெறைய ஐயர்கள் சோசியல் ஆக்டிவிஸ்ட்டா இருக்காங்க.
ஓகே. ம், ம், ம்.
அப்படிப்பட்ட ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட்டா தான் இவர் இருக்க வேண்டியிருக்கும்.
ம்.
ஆனா இவர பற்றிய பின்னணி எங்களுக்கு தெரியல. தெரிஞ்ச பிறகு நம்ம பேசுவோம் இன்னொரு தடவ. சோ அப்படிங்கும்பொழுது அப்பர் கிளாஸ்க்கு வந்து இவங்க த்ரெட் தான். ஒண்ணு இவங்க வந்து இரண்டே இரண்டு இதுல ஏ ஒன், ஏ டூ, ஏ த்ரீன்னு போடுறாங்க.
ம், ம்.
ஆனா ராகுல் காந்தி சொன்ன மாரி ஏ ஒன், ஏ டூ அப்படிங்கிறப்ப அதானி, அம்பானிய தான் அவர் குறிப்பிட்டாரு. இப்ப பார்த்தீங்க அப்படின்னா, அதானி ரியல் எஸ்டேட் குள்ள வந்திருக்காரு. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல அடுத்து ரியல் எஸ்டேட்ல.
ம். ம்.
அப்படிங்கும்பொழுது அவங்க இருவரை தவிர மிச்ச யாருக்குமே வந்து அவங்க வந்து சப்போர்ட்டிவா இல்ல. பணக்காரருக்கு சப்போர்ட்டான கவர்மெண்ட் கிடையாது இது. இரண்டே இரண்டு பணக்காரர்களுக்கான அரசாங்கம். ஏன் அப்படின்னா, அவங்க ரெண்டு பேரும் இந்த அரசாங்கத்தோட பகுதியாவே மாறிட்டாங்க. அப்போ அவர்களை தவிர வேற யாருக்கும் கான்ட்ராக்ட் போனாலோ, எது வேணாலும் நம்மளுக்கு வந்து அவ்வளோ லாபமா இருக்காது. ஏங்க கோயம்புத்தூர்ல இல்லாத பணக்காரங்களா?
ம்.
கோயம்புத்தூர்ல வந்து ஹோட்டல் அதிபர்களோட அமைப்பை சேர்ந்தவங்களையே அவங்க மிரட்டுறாங்க. அப்படிங்கும்பொழுது அவங்கலாம் ஏழைகளா? ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல இருந்து எல்லாரும் ஹோட்டல் அதிபர்கள் தான்.
ஓகே. ம். புரியுது. ம்.
அப்படிங்கப்போ அவங்களையும் அவங்க மதிக்கல அப்படிங்கும்பொழுது, சாதாரண பணக்காரர்கள்லாம் எந்த மூலைக்கு அவங்களுக்கு? எல்லா பணக்காரர்களும் ஏதோ ஒரு விஷயத்துல சிக்கிக்க வாய்ப்பு இருக்கு. இப்ப நீங்க வந்து எந்த ஐபிஓ நீங்க போனாலும் அந்த கம்பெனி மேல கேஸ் இருக்கும்.
இ- இப்போ
நீங்க ஐபிஓல அந்த டிராஃப்ட் போய் படிக்க ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கங்க. நான் அந்த ஷேர் மார்க்கெட்ல வந்து நான் ஐபிஓல நான் வந்து இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னா, நம்மளால என்ன முடிஞ்ச ஒரு ரெண்டு ஐபிஓ வாங்குவோம். ஒரு எப்போதும் நான் ஒரு ஐபிஓக்கு அப்ளை பண்ணுவேன். நல்ல கம்பெனியா இருந்தா, இன்க்ளூடிங் அதானியா இருந்தா கூட நான் ஐபிஓ தான் அப்ளை பண்ணுவேன். அந்த ஐபிஓல நீங்க போய் பார்த்தீங்கன்னா, எப்படி இருந்தாலும் அவங்க மேல ஒரு ரெண்டு, மூணு கேஸ் இருக்கும். அது இல்லாம பெரிய அளவுல கம்பெனி நடத்தவே முடியாது. வாய்ப்பே கிடையாது. அப்போ வந்து அரசாங்கம் அதன் மேல நடவடிக்கை எடுத்தாங்கன்னா, அந்த கம்பெனிக்கு ரொம்ப கஷ்டம். பொருளாதார ரீதியா பாதிக்கப்படாத ஒரு நாடா இருக்கணும் அப்படிங்கும்பொழுது, முதலாளிகளுக்கும் சாதகமா தான் இருக்கணும். அதுதான் கேபிட்டலிசம். முதலாளிக வந்து சுரண்ட ஆரம்பிச்சோம் அப்படின்னா, இ- அவங்க இப்ப நானே ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி வைக்கிறேன். தமிழ்நாட்டுல ஸ்டார்ட் அப் கம்பெனி திருவிழா இப்ப மதுரையில நடக்க போகுது. ஏன் நம்ம முதலாளிகளை ஊக்குவிக்கணும்? நம்ம முதலாளிகள்லாம் ரொம்ப கெட்டவங்க, சம்பாதிக்கிறவங்கலாம் கெட்டவங்கன்னு நினைக்கணும். தப்பு. இன்னைக்கு இந்த யூடியூப் சேனலுக்கு ச- காசு வரலைன்னா நம்மளால கா- நடத்த முடியாது. அப்போ இதோட முதலாளியா தான் நம்ம மாறணும். அப்ப இதற்கான விஷயங்களை நம்ம செய்யணும். அப்பதான் நீங்க நல்லதையே பேச முடியும். நல்லதை பேசணும்னா கூட நல்லதான ஒரு வியாபாரம் தேவை. அதை வந்து பிஜேபி நெசுக்க ஆரம்பிக்கும். பொருளாதாரம்னு வரும்போது அதை எ- எப்- பையனே சொல்லுவான்.
இது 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 வழக்காக மட்டுமே அல்லது ம்.
இந்தியாவில வந்து எங்க இப்ப இங்க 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 பிசினஸ் பண்றதுக்கும், இந்தியாவில பிசினஸ் பண்றதுக்கும் நெறைய பிரச்சனை இருக்கு. இங்க மாதிரி ஒரு எளிதா பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு அங்க வந்து கிடையாது. இங்க மாதிரி ஒரு ஓப்பன்னஸ் ரொம்ப கஷ்டங்க. இங்கேயும் லாபி இருக்கு, இங்கேயும் அரசியல் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஆனா நம்ம நாட்டுல வந்து ரொம்ப ரொம்ப மோசமாயிருக்கு. அதுவும் இந்த கடந்த பன்னெண்டு, பதினோரு வருஷமா வந்து அமெரிக்காவா மாத்துறேன், சூப்பர் பவரா மாத்துறேன், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பொருளாதாரத்துல கை வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஏழைகள் வந்து மிடில் கிளாஸ் அதிகமாகணும். அப்பதான் ஒரு நாட்டுக்கு நல்லது. நான் இன்னைக்கு அமெரிக்கால இருந்து பேசும்போது நேத்திக்கு அதுதான் பேசினேன். இந்த ஊர்ல மிடில் கிளாஸ் அதிகம். லேபர் கிளாஸா இருந்தாலும் அவங்க மிடில் கிளாஸா தான் இருப்பாங்க. குப்பை அள்ளுறவங்களும் இங்க மிடில் கிளாஸ் தான். இங்க சொல்லுவாங்க, வீட கிளீன் பண்றவங்க கார்ல தான் வருவாங்க அப்படின்னு. அப்படிங்கும்போது அவங்களோட உடல் உழைப்புக்கு சரியான பணம் குடுக்கணும். அத அதெல்லாம் நம்ம இன்னி வரைக்கும் தொடவே இல்ல.
ம், ம்.
அத தொடாம முதலாளிகள் மேல கை வச்சுட்டா வந்து சரின்னு நெனைக்கிறாங்க. முதலாளிகள் வந்து வேலை குடுக்குறவங்க. ஒரு தொழில் நடக்கல அப்படின்னா நம்மளுக்கு வேலை வாய்ப்பு இருக்காது. இவங்க தொழில்னு நெனைக்கிறது வந்து மிகப்பெரிய தொழில்கள்னு நெனைக்கிறாங்க. இல்ல. இன்னைக்கு ஐநூறு கோடிக்கு ஒருத்தர் முதல் வேலை செய்யணும். ஆயிரம் கோடிக்கு முதலீடு செய்யணும். ஒரு லட்சம் கோடி முதலீடு வரதெல்லாம் கிடையாது. நூறு கோடிக்கு முதலீடு ஆகணும். பத்து கோடி முதலீடு வரணும். ஒரு கோடி முதலீடு வரணும். இவங்க எல்லாருமே சிறு, குறு, பெரு முதலாளிகள். பெருமுதலாளிகள் மட்டுமே வளரக்கூடிய வாய்ப்பு தான் இன்னைக்கு இந்தியாவில இருக்கு. சிறு குறு முதலாளிகள், அதாவது நூறு கோடி, ஐநூறு கோடி அந்த மாரியான முதலாளிகளை வந்து நெசுக்கக்கூடிய அமைப்பாக இந்தியாவோட பினான்சியல் அமைப்பு மாறிட்டு இருக்கு. இது ரொம்ப ரொம்ப நாட்டுக்கு டேஞ்சர். நாடு நம்ம வந்து காந்தி பொருளாதார அளவுக்கு கிராமத்தை நோக்கி ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போகாட்டி, அட்லீஸ்ட் மத்திய தர முதலாளிகளை வந்து பிழைக்க வைக்காட்டி, அதான் நான் சொல்றேன்.
இறுதியா இதுல ம்.
ஏன்னா ஒரு ஆயிரம் கோடி வரைக்கும் இருக்கிற முதலாளிகளை கூட மிரட்டினாங்க அப்படின்னாங்கன்னா நாட்டுக்கு ரொம்ப கஷ்டம். ஐயாயிரம் கோடி அதெல்லாம் ரொம்ப ரொம்ப இந்த சாதாரண முதலாளிகள் தான் இந்த நாட்டுல அதிகம்.
ஓகே.
இன்னைக்கு எத்தனை கம்பெனி ஷேர் மார்க்கெட்ல இருக்கு, எத்தனை கம்பெனி ஐபிஓ போட போகுது அப்படின்னா வெறும் டாடா, பிர்லா, அதானி, அம்பானி மட்டும் வாழ்ந்தா பத்தாது. நாங்க நம்ம எல்லாருமே முதலாளிகள் ஆகணும், வாழணும். அதுதான் கேபிட்டலிசத்துல இருக்கக்கூடிய ஜனநாயக தன்மை.
ஓகே.
அந்த குரலை வந்து நெரிக்குது பாஜக.
இதுல இறுதியா இப்ப இந்த வழக்கு வந்து வெறும் வழக்காக மட்டுமே இருக்குமா, இல்ல விசாரணை நடைபெறுமா? ஏன்னா ஒரு நிதியமைச்சர் மேல, ஒரு நாட்டினுடைய நிதியமைச்சர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குன்னா அது எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
எனக்கு எனக்கு ரெண்டு விஷயம். அவங்களோட உள்கட்சி பிரச்சனையா இருந்தது அப்படின்னா அது தீர்ந்தா சரியா போயிடும். இல்ல இது வெளி பிரச்சனையா இருக்கு அப்படின்னா அது பிஜேபி வந்து எரும மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி தான் இது வரைக்கும். ம்.
ஓகே மேம், நன்றி. நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
Thank you.